கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறோம். இந்த நாள் நாம் சிந்திக்கிறதான மனப்பாடம் பண்ண வேண்டிய வசனமானது எஸ்றா 7ஆம் அதிகாரம் 10வது வசனம். எஸ்றா 7ஆம் அதிகாரம் 10வது வசனம் இவ்விதமாக நாம் வாசிக்கலாம். கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி நடக்கவும் இஸ்ரவேலிலே நீதி நியாயங்களை உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தான். இது வசனம். இப்பொழுது நாம் அதை எப்படி பாராமல் படிக்கலாம் என்றால், அதை ஒரு 10 தடவையாவது நாம் சத்தமாக வாசிக்க வேண்டும். நாம் ஏற்கனவே சொன்ன பிரகாரம் வசனத்தை மாறி மாறி வாசிக்க வேண்டும், ரிப்பீட் பண்ணி கொண்டிருக்க வேண்டும். பிறகு வேதத்தை மூடி நாம் அதை சொல்லி பார்க்க வேண்டும். எங்கு நாம் தவறுகிறோம் என்பதை அதை செக் பண்ணி பார்த்து மறுபடியுமாக அதை சொல்லி பார்க்க வேண்டும். அதற்கு முன்பாகவே அந்த வேத வசனத்தை நாம் 3 பிரிவாக பிரிக்கலாம். அங்கு வருகிறதான காரியம் என்ன? ஆராய்ந்து பார்க்கிறது, அதன் பிரகாரம் நடக்கிறது, அதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உபதேசிக்கிறது. இந்த 3 முக்கியமான பாயிண்ட். இந்த காரியத்தை செய்வதற்காக எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தார். அப்படியானால் நீங்களும் நானும் நம்முடைய இருதயத்தை பக்குவப்படுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய இருதயம் பொல்லாதது, பெருக்குள்ளது என்றெல்லாம் வேதம் போதிக்கிறது. ஆனால் நம்முடைய இருதயத்தை பக்குவப்படுத்த வேத வசனம் நம்முடைய உள்ளத்தில் கிரியை செய்து கொண்டே இருக்கும். நம்முடைய தீய எண்ணங்களை மாற்றி நமக்கு நல்ல எண்ணங்களை கொண்டு வரவும் பயபக்தியான இருதயத்தை கொண்டு வரவும் இந்த வேத வசனத்தை நாம் மனப்பாடம் பண்ண வேண்டும். இது ஒரு அருமையான வேத வசனம். இதை ரொம்ப சுலபமாக நாம் கற்றுக்கொள்ளலாம். எப்படி கற்றுக்கொள்ளலாம்? இந்த 3 முக்கியமான செயல்பாடுகளை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஒன்று, வேதத்தை ஆராய்ந்து பார்ப்பது. ரெண்டாவது, அதன் பிரகாரம் நடப்பது. மூன்றாவது, தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலுக்கு அதை உபதேசம் பண்ணுவது. இதற்காக தன் இருதயத்தை பக்குவப்படுத்தினது போல நாமும் நம்முடைய இருதயத்தை பக்குவப்படுத்தி நீங்கள் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு அதை மறுபடியுமாக மனப்பாடம் பண்ணி, நீங்கள் நான் மனப்பாடம் பண்ணிவிட்டேன் என்று சொன்னால் கமெண்டிலே நீங்கள் எஸ் என்று சொல்லலாம். இதை நான் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே நீங்கள் மனப்பாடம் செய்து விடலாம். அவ்வளவு லகுவான ஒரு வசனம். ஆகவே நீங்கள் இந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.